భువనగిరి ఉద్యమ కిరటం మన జనహృదయ నేత అన్న జిట్టబాలకృష్ణారెడ్డి గారు మన ముందు లేకపోవడం చాలా బాధకరం అన్న ఎప్పుడు స్మరిస్తూ ఒక అభిమానిగా నేను పాడుతున్న ఈ పాట அன்னமன ஜிட்டன்ன கண்ணு மூசிந்தன கண்ணீர் பெட்டக்கம்மா செல்லம்ம கண்ணீரு வெட்டக்கம்மா பேதுள்ள கண்டக நிலிச்சி போராடின ஜாபகம் மறுவக்கம்மா செல்லெம்ம ஜாபகம் மறுவக்கம்மா அன்னமன ஜிட்டன்ன கண்ணு மூசிந்தன கண்ணீர் பெட்டக்கம்மா செல்லெம்ம கண்ணீரு வெட்டக்கம்மா பேதுள்ள கண்டக நிலிச்சி போராடின ஜாபகம் மறுவக்கம்மா ஜிட்டன்ன ஜாபகம் மறுவக்கம்மா பேத ரெத்து இன்ட்ல பிடின ஜிட்ட ரைனே செல்லம்ம ரைவுடா விப்ளவால கிள நல்ல ஜி போனகு தீருடம்மா ஜின்னு தீருடம்மா அன்னமர ஜிண்ண கண்ணு மூசி கண்ணீரு பெட்டக்கம்மா செல்லம்ம கண்ணீரு பெட்டக்கம்மா பே பேதோ கண்டக நிலி போராடின ஜாபக மருவக்கம்மா ஜிண்ணண்ண ్ఞాపకం భువనగిరి భువనగిరికి అడుగుతుంది జిట్టన్న ఆడున్నాడు మాయన్న జిట్టన్న ఆడున్నాడు అన్నన్న మాయన్న భువనగిరి నిన్ను తలుసుకుంటున్నాదే జిట్టన్న నువ్వేడ ఉన్నావని ఉన్నవని థ్యాంక్ యూ